तरंपलाना जाए निगोंती आपको प्रेमियां जरिये सही ओके बांदा किपन आलाक सही पांडा so thank you Vijayant Channisa उंगले नाहिरा खुपरदा music director बोलो तो यूनिक ओवर मिस्टेशन ही music director आपने अपने को करना एलार्क खुपाने का uh, first of all एलार्क में रोम्बा रोम्बा

தியேட்டர்ஸ்ல வந்து நான் போய் நான் நேரில் போய் பார்த்தேன் நிறைய வீடியோஸ் பார்த்தேன் எல்லாருமே எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க அது பார்க்கும்போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஒரு நல்ல படத்தை வந்து டுவெல் இயர்ஸ் கழிச்சு வந்தாங்கன்னா நல்ல படத்தை வந்து ஆடியன்ஸ் எப்போவுமே என்டர்டைன் பண்ணுவாங்க அவங்க வந்து அவங்க ரிசீவ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறது வந்து சந்தேகம் இல்லை யூ ஸோ வெரி மச் ஆடியன்ஸ் அண்ட் பேர்சன் நீங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் நான் இன்னும் பார்த்த உடனே நான் வந்து மேடம் மூச்சு வாங்கிட்டிருக்காங்க பேசலாம் இல்ல ফুল லெக்ல நல்லா இருந்து மேடம் அப்புறம் வந்து எங்களோட டைரக்டர் சுந்தர் சார் சார் நான் 12 இயர்ஸ் சார்ஜ் பாக்குறேன் சார் ஆமா நான் पर्सनலா என்ஜாய் பண்ணேன் சார் நான் நிறைய இடத்துல நிறைய பேருக்கு சொல்லிருக்கேன் மதகந்தாத வந்தா கண்டிப்பா ஓடும் இதுதான் எல்லாருமே டீம்ல எல்லாரும் சொல்லிருக்காங்கன்னு சொன்னாங்க அது எங்களோட நம்பிக்கை அந்த படத்து மேல அண்ட் நான் பர்டிகுலரா என்ன சொன்னேன்னா சார் கூட நான் கலகலப்பு பண்ணதுக்கு அப்புறம் இமிடியேட்டா பண்ண படம் மதகந்தாத

வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து அந்த கடைசி சாங்காவே எல்லா படமும் பார்க்கறது பட் இந்த படம் அந்த சாங்காக மட்டுமே இல்லாம காமெடி எல்லாத்துக்குமே வந்து ஆடியன்ஸ் இருக்கிறாங்க அண்ட் பர்டிகுலரா விஷால் சூப்பரா பண்ணீங்க பர்டிகுலரா வந்து அந்த சாங் என்னோட ஃபேவரட் அண்ட் சென்ட்ரல் அட்ராக்ஷன் ஆஃப் மதுரை தான் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் விஜயாந்தினி சார் ஆக்சுவலா எங்களுக்கு இந்த சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும் அண்ட் இந்த படத்தில் என்னோட ஃபேவரட் வந்து சிக்கு பூக்கு Hi, of course, my dear uh, yeah. Supra Panit Nigga. Thank you so much. Thanks. Thank you. And uh, Varu, Santan, all of them, all of them, the person the who success one, the equal part is there. Varu, all of them, Varu, all of them, And uh, in the part of the work for the team, all of them, Richard, yeah. Richard, <laughs> Richard. In Gangadi, there are many Richards there. And Madhavan, uh, போய் அற்புதமான ஒரு படம் பண்ணி போ பட் நாங்க ரீசன்ட்டா கான்வர்சேஷன் எங்க கூட நடந்தது மதரா காஜா பத்தி மட்டும் தான் அண்ட் எக்ஸ்ட்ராடரி கேமரா வெல் நான் அது சொல்ல வேண்டியது இல்ல थैंक यू so much ஏனா இந்த படம் ரொம்ப அழகா இருக்கு நடிச்சு சொன்னாங்க இங்க இருக்க எல்லா சொன்னாங்க ரெடி கோஸ் டு யூ थैंक அண்ட் அண்ட் once again எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இந்த படத்துல இவ்ளோ कोड पर सेटिंग आप दिन बदल आते हैं नुकसान नहीं मिला थैंक यू सो वेरी मच एंड थैंक यू ऑल कमर ओके ओ मैडम थैंक यू थैंक यू विजय आज मिली सर स्पेशल पेंशन है निकाल के देना तो थैंक यू बताएं माय पेंशन सर थैंक यू सो मच सर दाब बच्चे भी कोड देते हैं ओवर पढ़ते हैं वर्क पर ना बोलते हैं और बैक रोड तो म्यूजिक रेटिंग लोग अधिक बढ़ती तरह का தொப்பெல்லாம் கூட எடுப்பதில் இல்லைச்சு நானே வந்து உதவி வழக்கமாக பண்ணுவேன் இல்லை இன்னும் ஏதாவது எக்ஸ்ட்ரா பண்ணுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாட்டையும் நான் கொடுக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த சாவி கண்டு ஒவ்வொரு தொக்கச்சி கொள்ள திட்டப்பரம் அந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணுறது இல்லை வழக்கமாக பண்ணுறது அந்த படத்தை வந்து சேவ்ருஷன் அதிகம் அப்புறம் வந்து இது வரைக்கும் நிறைய நியூ சீக்கியம்ஸ் இன்ட்ரூஸ் ஆனால் ஒவ்வொரு மைட்டும் வந்து இந்தியா லெவலில் லெவலில் ரெண்டான சீக்கிரம் இருக்குங்க நானே அவ்வளோ இது வரைக்கும் ஒரே நாள்ல வந்து விஷால் வந்து ஆல் ஓவர் பாப்புலர் விஷால் கர்நாடிக் சீக்கர்லாம் தனிக்கிறதுக்கு இருக்காங்க ஆக்சுவலா இல்ல வழக்கமா கர்நாடிக் படிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகல ஆவரேஜா ஒரு மூணு வருஷமா தான் ஆகல வந்தாரு நீங்க தான் பாருங்கன்னா உடனே கவனம் உடனே சரிங்கம்மாப்ப நிஷா அதெல்லாம் வேற லெவலில் பாட்டினாரு விஷால் கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த புது சிங்கருக்கான நாளைக்கு மனசுக்கு அவர் பாடுறாரு ये बार राम ने बोला ना कांसेल थूल बहुत लोग आओगे निकी टैक्स चला इशारा बार राम ने दे दिया माँ पार्क राज़ पार्क राज़ वैसे आठ बार हुए हैं अंचली अंचली इशारा ना आने वाला है तो बार बार नारियल काम पे बोले नहीं नारियल सेज ले अरे तो शक्ति से भी नारियल आता है ना सो ओर न

தாய் மாதிரி அதுக்கு வந்து தருப்பு மாதிரி வந்து தேவையான பொருளாதார சப்போர்ட்டு எல்லாத்தையும் மேக்ஸிமம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த பேரத்தில் வந்து இந்த படத்தில் நம்ம இயக்குநர் சார் நீங்கள் என்னென்ன மேக்ஸிமம் சப்போர்ட் முடியுமோ நீங்கள் பண்ணிக்கிங்க அது வந்து விஷுவலில் பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக தெரியுது நீங்கள் நிறைய படம் ஃபியூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணணும் சார் டேபிள் கடல் அது வந்து நிறைய படம் நீங்கள் பண்ணீங்க ஒரு பாஸ் எடுத்துருக்கீங்க இந்த சக்ஸஸ் ஆகிட்டீங்க நீங்கள் கெரியரில் பண்ண படங்கள்லேயே இதுதான் எனக்கு தெரிஞ்சு என் நாலேஜுக்கு பெரிய மிதாப் பாக்பாஸ்வரன் நினைக்கிறேன் ஆக்சுவலாக நீங்கள் வந்து இதை தொடர்ந்து நிறைய படங்கள் ஃபியூச்சரில் பண்ண ஆசைப்படுறேன் இந்த படத்தை ஒர்க் பண்ண ஒரு எடிட்டர் சார் அண்ட் கேமராமேன் சார் டாக்டர் சார் அவங்க எல்லாேருக்குமே வந்து என்னுடைய ரொம்ப அந்த தனி மரம் துப்பாவாத மாதிரி எல்லாரோட உடைப்பும் கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் இந்த படம் வந்து கண்டிப்பாக படமாக வந்திருக்காது தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ஜிமார் ஜாப் பாட்டு ஒவ்வொரு நைட் நீங்கள் வந்து கொண்டு போய் ஹிட்டாக கேட்டீங்க தேங்க்யூ வெரிபி தேங்க்யூ

<laughs> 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 thank you thank you thank so much sir and thank, thank you so much and please say. thank you thank you.